sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தியின் நல்வாழ்த்துக்கள். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல சந்திர பகவான் சப்தமத்தில் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எடுத்த காரியங்கள் அனைத்திலேயும் வெற்றி உண்டு. விக்னேஸ்வரனை வணங்குவதனாலேயும் நமக்கு அனைத்து விதமான வெற்றிகளும் கிடைக்கும். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். தன லாபங்கள் நிறைந்த நாளாகவும் அமைகிறது. இந்த மேஷராசி அன்பர்கள் கிரக தோஷங்கள் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரமானது ஆறாம் இடத்தில் கேது இருப்பதனால் சின்ன சின்ன எதிரிகளின் தொல்லைகள் இருக்கும். அலுவலக ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதற்காக இன்றைய நாளில் சிதறு தேங்காய் உடைத்து விநாயகப் பெருமானை வணங்குவது சிறப்பு. ஆலயத்திற்கு நல்லெண்ணெய் தானம் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று சுப விரயங்களை கொடுப்பார். இன்று விநாயகர் சதுர்த்தியில் இந்த ரிஷபராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் என்று பார்த்தால், ஆலயத்திற்கு இன்று வெல்லம் தானம் செய்வது நல்லது. சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு இன்றைய நாளில் வெல்லம் தானம் செய்வது ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல பரிகாரமாகும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இருந்த போதிலும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பார் அவ்வப்போது. இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சில மன குறைகள் பல நாட்களாக இருந்தது. எதிரிகளின் தொல்லை, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று விநாயகர் சதுர்த்தியாக இருப்பதனால் விநாயகர் ஆலயத்திற்கு இவர்கள் தேன், இளநீர், பன்னீர் ஆகிய திரவியங்களை தானமாக கொடுக்கலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன போராட்டத்திலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சந்திரனின் சஞ்சாரம் நாலாம் இடத்தில் இருப்பதனால் நண்பர்கள், உறவினர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியில் அரிசி மற்றும் வெல்லம் ஆலயத்திற்கு தானம் செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் நல்ல ஒரு வெற்றியை காணலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது மன ரீதியாக உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆரோக்கியங்களில் இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். சிவன் ஆலய தரிசனமும் இன்று சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் மற்றும் சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி விநாயகரை இன்று அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வோம்.
கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் சுக்கிரனினால் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு அவ்வப்போது மனக்லேசங்களை கொடுத்தாலும் கூட பெரிதளவில் இன்றைய நாளில் பாதிப்புகள் இல்லை. கன்னிராசி அன்பர்கள் இன்று அரிசி மற்றும் வெல்லம் ஆலயத்திற்கு தானம் செய்யலாம். எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். கன்னிராசி நேயர்கள் இன்று பால் மற்றும் தயிர் அபிஷேகம் செய்து விநாயக பெருமான் ஆலய தரிசனம் சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு மனக்குழப்பத்திலிருந்து விடுதலை தருவார். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்கள் விநாயகர் ஆலயத்தில் தேங்காய் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். இன்று விநாயக பெருமானுக்கு மாலை சாற்றுவதனால் விக்னங்கள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லாத ஒரு நாளாக அமைகிறது. பல ஆண்டுகள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த குடும்ப சண்டைகள் தீரும். குடும்பத்தில் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதும் மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று விநாயகர் சதுர்த்தியில் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல ஆண்டுகளாக எதிர்பார்த்திருந்த குடும்ப சண்டைகள் உங்களுக்கு நல்ல முறையில் மாறும். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலுவலக ரீதியாக இருந்த பிரச்சனைகள் தீரும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆன்மீகத்தில் ஆர்வங்களும் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தலைவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மகர ராசி நேயர்களுக்கு விநாயகரின் அருளால் இன்று விக்னங்கள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் உங்களுக்கு அலைச்சலை கொடுத்தாலும் வெற்றியை தரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு ஜென்மத்தில் சனி பகவானும் ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பதும் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனக்குறைகளை கொடுப்பார். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. அலுவலக ரீதியாக இருந்த பிரச்சனைகள், குடும்ப ரீதியாக இருந்த குறைகள் மாறும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். ஐந்தாம் இடத்திற்கான பூர்வ புண்ணியகாரகன் சந்திர பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருப்பது பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. குழந்தைகளால் இன்று உங்களுக்கு மனக்குறைகள் ஏற்படலாம். சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியான இன்றைய நாளில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும்.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
விநாயகர் சதுர்த்தி நன்நாளில் எந்த மாதிரியான கிரக தோஷங்களுக்கு வழிபாடுகள் செய்யலாம்?
விநாயகர் வந்து எல்லா கிரகங்களுக்குமே அதிபதி அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு சந்திரன் சரி இல்லையா, சதுர்த்தி சதுர்த்தி நாள்னாலே சந்திரனுக்கு உண்டான தோஷ நிவர்த்தி தான். ஸோ இந்த சதுர்த்தி நாளில் வந்து சந்திரன் மனோகாரகன். ஸோ எல்லாரும் மனசு நன்னா இருக்கணும், இல்லை மனசில் சந்தோஷம் இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் சதுர்த்தி விரதமே வந்து இருக்கிறது. ராகு கேத்துனாலும் நமக்கு விநாயகர் தான், சூரியன்னாலும் விநாயகர் தான். ஸோ எந்த கிரக தோஷம் நீங்கள் எடுத்திருந்தாலும், இப்போ எனக்கு ராகு சரியில்லை, கேது சரியில்லை, குரு சரியில்லை, இப்படி ஒரு ஒரு கிரகம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதுக்கெல்லாம் ஒரு புட் டுகெதர் ஒரு பரிகாரம் அப்படின்னு சொன்னால் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் தான். அதுவும் ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய அரச மரம், அதில் இருக்கக்கூடிய விநாயகர் அத்தனைக்கும் அவங்க வந்து அதனால தான் பாருங்களேன், அந்த கிராமங்கள்லாம் அந்த காலத்தில் அதை தான் வச்சாங்க. ஆத்தங்கரையில் ஆற்றுல வந்து தண்ணி எடுத்து விநாயகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய நாக பிரதிஷ்டைக்கும் பண்ணி எல்லை தெய்வத்தையும் வழிபாடு பண்ணிட்டு ஊருக்குள்ளே போனாங்க. அது தினப்படி காலையில் அது ஒரு வழக்கமாக வச்சுருந்தாங்க. ஸோ பிரச்சனைகளும் குறைவாக இருந்தது, ஆரோக்கியம் நன்றாக இருந்தது. இன்றைக்கி எல்லாம் லைஃப் ஸ்டைல் எல்லாம் மாறும்பொழுது நம்ம அரச மரத்தடி பிள்ளையாரையே மறந்துட்டோம். அரச மரம் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ ஜென்ரலாக உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் இருந்தால் டெய்லி கார்த்தால ஒரு பன்னெண்டு வாட்டி அதை வந்து அஸ்வத்த பிரதட்சணம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. வெறும் வயிற்றில் எதுவும் சாப்பிடாம அண்ட் மௌனம். ஸோ ஃபோனை எடுத்துகிட்டு நான் வாக்கிங் போகிறேன், எனக்கு அது வந்து வாக்கிங் பண்ணுறதுக்கு இதுவாக இருக்குன்னு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஃபோனை வீட்டில் வச்சுட்டு வெறும் வயிற்றுல குளிச்சுட்டு வெறும் வயிற்றுல போய் பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணிங்கன்னா எல்லா விதமான தோஷங்களும் தீர்ந்து குடும்பத்தில் எப்பவும் சந்தோஷம் இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே நல்ல பயனுள்ள தகவல்களாக இருந்திருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியில் மீண்டும் அனைவருக்கும் விக்னேஸ்வரன் எல்லா விக்னங்களையும் தீர்த்து எல்லாருக்கும் நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கட்டும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.